ராஷ்டிரகூடர்களுடைய இலக்கிய பங்களிப்பு பார்க்க போகிறோம். கன்னட மொழி பெருமளவு முக்கியத்துவம் பெற்ற மொழியானது. யாருடைய ஆட்சியிலனா ராஷ்டிரகூடர்களுடைய ஆட்சியில் எந்த மொழி பெருமளவு முக்கியத்துவம் பெற்ற மொழியாக இருந்ததுன்னா கன்னட மொழி. இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அமோக வர்ஷரால் இயற்றப்பட்ட கவி ராஜ மார்க்கம் கன்னட மொழியின் முதல் கவிதை நூலாகும். கன்னட மொழியின் முதல் கவிதை நூல் எது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா கவிராஜ மார்க்கம். கவிராஜ மார்க்கம் என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னு கேள்வி கேட்டாங்கன்னா அமோக வர்ஷர் வந்து பார்த்தீங்கன்னா இயற்றியிருக்காரு. அரசவை புலவர்கள் கன்னட மொழியில் சிறந்த நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. அப்போது ராஷ்டிரகூடர்களுக்குன்னு அரசவை புலவர்கள் இருப்பாங்க. அந்த அரசவை புலவர்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிறப்புகளை வந்து செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா, அதை தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இக்கால பகுதியின் கன்னட இலக்கியத்தின் மூன்று ரத்தினங்கள் என கருதப்படுபவர்கள். அதாவது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு வாய்ந்தவர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள இந்த கால பகுதியில் என்னன்னு புகழ்றாங்க அப்படின்னா கன்னட இலக்கியத்தின் மூன்று ரத்தினங்கள் அப்படின்னு புகழ்றாங்க. யார் யார் அப்படின்னு பாருங்க. ஆதிகவி பம்பா, ஸ்ரீ பொன்னா, ரன்னா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னட இலக்கியத்தின் மூன்று ரத்தினங்கள் அப்படின்னு கருதப்படுபவர்கள். ஆதிகவி பம்பா, ஸ்ரீ பொன்னா, ரன்னா அப்படிங்க இந்த மூன்று பேரும். சரி, இதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் என்ன சிறப்புகள் செஞ்சுருக்காங்க, ஏன் இவங்க மூன்று ரத்தினங்களாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஆதிகவி பம்பா அவருடைய நூற்களான ஆதிபுராணம், விக்ரமார்ஜுனா விஜயம் ஆகியவற்றிற்காக பெரும் புகழ் பெற்றவர். இந்த ஆதிகவி பம்பா என்னென்ன நூல்களை இயற்றிருக்கார் அப்படின்னா ஆதிபுராணம், விக்ரமார்ஜுன விஜயம் இந்த மூணு நூல்களுக்காக பெரும் புகழ் பெற்றவர் தான் இந்த ஆதிகவி பம்பா அப்படிங்கிறவங்க. அதுக்கப்புறமா முதல் சமண தீர்த்தங்கரரான ரிஷபதேவரின் வாழ்க்கையை ஆதிபுராணம் சித்தரிக்கிறது. இந்த ஆதிபுராணத்தை யார் இயற்றிருக்காங்கன்னா ஆதிகவி பம்பா வந்து இயற்றிருக்காரு. அந்த நூலில் யாரை வந்து சித்தரிச்சிருக்காங்க அப்படின்னா முதல் சமண தீர்த்தங்கரரான ரிஷபதேவருடைய வாழ்க்கையை ஆதிபுராணம் அப்படின்ற பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கிறாங்க. அப்போது ரிஷபதேவரின் வாழ்க்கையை ஆதிபுராணம் அப்படின்ற நூலில் வந்து சித்தரித்தவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா இந்த ஆதிகவி பம்பா அப்படிங்கிறவர். அப்புறம் விக்ரமார்ஜுன விஜயம் மகாபாரதத்தின் மீள் தருக்கையாகும். அதாவது இந்த ஆதிகவி பம்பா எழுதினது தான் இந்த ஆதிபுராணமும் விக்ரமார்ஜுன விஜயம் அப்படிங்கிறதும். இதில் முதல்ல ஆதி பம்பா எழுதின ஆதி புராணம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் சமண தீர்த்தங்கரரான ரிஷபதேவருடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஆதி புராணம் அப்படின்னு சொல்லி சித்தரித்து எழுதியிருக்காங்க. அடுத்தது விக்ரமார்ஜுன விஜயம், இது வந்து எப்படி அப்படின்னு பாருங்க. மகாபாரதத்தின் மீள் தருக்கையாகும். மகாபாரதம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் சரிங்களா. அதில் சொன்ன உடனே உங்களுக்கு கிருஷ்ணர், அர்ஜுனன், கர்ணன், பீமன், துரியோதனன் இவங்கெல்லாம் ஞாபகம் வருவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மகாபாரதத்தோடைய மீள் தருக்கை என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த மகாபாரதத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா அதில் தன்னை ஆதரித்த இந்த ஆதிகவி பம்பா அப்படிங்கிறவர் அந்த மகாபாரதத்தோடைய மீள் தருக்கை தான் இந்த விக்ரமார்ஜுன விஜயம். இதில் அவரை ஆதரித்த சாளுக்கிய அரிகேசரியை அர்ஜுனன் பாத்திரத்தில் பொருத்தி பம்பா எழுதியுள்ளார். சரிங்களா? அதாவது அவர் ஆதரித்த சாளுக்கிய அரிகேசரியை அர்ஜுனன் பாத்திரத்தில் பொருத்தி இந்த ஆதிகவி பம்பா வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காரு. அதான் மீள் தருக்கை அப்படிங்கிறது. மகாபாரதத்தின் மீள் தருக்கை அப்படின்னா என்னன்னா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் கதாபாத்திரத்தில் இவரை ஆதரித்த, அதாவது சொல்லப்போனால் இவருக்கு ஆதரவு கொடுத்த, சோறு போட்ட, இவருக்கு அவர் தான் லைஃபு கொடுத்தாரு. இப்போதைய ட்ரெண்டில் சொல்லப்போனால் எனக்கு லைஃபு கொடுத்தவரே அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுதான் தன்னை ஆதரித்த அப்படிங்கிறது. ஆதரித்த என்ன, சோறு போட்ட, சம்பளம் கொடுத்த, இந்த மாதிரியெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். இதில் தன்னை ஆதரித்த சாளுக்கிய அரிகேசரிய அர்ஜுனன் பாத்திரத்தில் பொருத்தி ஆதிகவி பம்பா வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காரு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடர்களுடைய இலக்கிய பங்களிப்பு.